திருக்குறள் அதிகாரம் நூற்றி இருபத்தி இரண்டு. கனவுநிலை உரைத்தல். குறள்: காதலர் தூதொடு வந்த கனவினுக்கு யாது செய்வேன் கொல் விருந்து. குறள் விளக்கம்: என் மனவேதனையை அறிந்து அதைப் போக்க என்னவர் அனுப்பிய தூதை என்னிடம் கொண்டு வந்த கனவிற்கு நான் எதை விருந்தாகப் படைப்பேன்? குறள்: காதலர் தூதொடு வந்த கனவினுக்கு யாது செய் வென்கொல் விருந்து. குறள்: கயலுண்கண் யானிரப்ப துஞ்சின் கலந்தார்க் குயலுண்மை சாற்றுவேன் மன். குறள் விளக்கம்: நான் வேண்டுவதற்கு இணங்கி என் மையெழுதிய கயல் விழிகள் உறங்கிடுமானால் அப்போது என் கனவில் வரும் காதலர்க்கு நான் இன்னமும் உயிரோடு இருப்பதைச் சொல்லுவேன். குறள்: கயலுண்கண் யானிரப்ப துஞ்சின் கலந்தார்க் குயலுண்மை சாற்றுவேன் மன். குறள்: நனவினான் நல்காதவரைக் கனவினால் காண்டலின் உண்டென் உயிர். குறள் விளக்கம்: நனவில் வந்து அன்பு காட்டாதவரை கனவிலாவது காண்பதால்தான் இன்னும் என் உயிர் நிலைத்திருக்கிறது. குறள்: நனவினான் நல்காதவரைக் கனவினால் காண்டலின் உண்டென் உயிர். குறள்: கனவினான் உண்டாகும் காமம் நனவினான் நல்காரை நாடித் தரற்கு. குறள் விளக்கம்: நேரில் என்னிடம் வந்து அன்பு காட்டாத காதலரை தேடிக் கொண்டு வந்து காட்டுகிற கனவால் எனக்கு காதல் இன்பம் கிடைக்கிறது. குறள்: கனவினான் உண்டாகும் காமம் நனவினான் நல்காரை நாடித் தரற்கு. குறள்: நனவினாற் கண்டதூஉம் ஆங்கே கனவுந்தான் கண்ட பொழுதே இனிது. குறள் விளக்கம்: காதலரை நேரில் கண்ட இன்பம் அப்போது இனிமை வழங்கியது போலவே இப்போது அவரை கனவில் காணும் இன்பமும் இனிமை வழங்குகிறது. குறள்: நனவினாற் கண்டதூஉம் ஆங்கே கனவுந்தான் கண்ட பொழுதே இனிது. குறள்: நனவென ஒன்றில்லை ஆயின் கனவினாற் காதலர் நீங்கலர் மன். குறள் விளக்கம்: நனவு மட்டும் திடீரென வந்து கெடுக்காமல் இருந்தால் கனவில் சந்தித்த காதலர் பிரியாமலே இருக்க முடியும். குறள்: நனவென ஒன்றில்லை ஆயின் கனவினாற் காதலர் நீங்கலர் மன். குறள்: நனவினான் நல்காக் கொடியார் கனவினான் என்னெம்மை பீழிப்பது. குறள் விளக்கம்: நேரில் வந்து அன்பு காட்டாத கொடிய நெஞ்சமுடையவர் கனவில் வந்து பிரிவுத் துயரை பெரிதாக்குவது என்ன காரணத்தால்? குறள்: நனவினான் நல்காக் கொடியார் கனவினான் என்னெம்மை பீழிப்பது.
குறள் துஞ்சுங்கால் தோள்மேலர் ஆகி விழிக்குங்கால் நெஞ்சத்தார் ஆவர் விரைந்து. குறள் விளக்கம்: என் நெஞ்சில் எப்போதும் வாழும் என்னவர் நான் உறங்கும் போது என் தோளின் மேல் கிடக்கிறார். விழித்துக் கொள்ளும் போதோ வேகமாக என் நெஞ்சிற்குள் நுழைந்து கொள்கிறார். குறள் துஞ்சுங்கால் தோள்மேலர் ஆகி விழிக்குங்கால் நெஞ்சத்தார் ஆவர் விரைந்து. குறள் நனவினான் நல்காரை நோவர் கனவினான் காதலர் காணாதவர். குறள் விளக்கம்: கனவில் காதலரை காணாதவர்கள்தான் அவர் நேரில் வந்து காணவில்லையே என்று நொந்து கொள்வர். குறள் நனவினான் நல்காரை நோவர் கனவினான் காதலர் காணாதவர். குறள் நனவினான் நம்நீத்தார் என்பர் கனவினான் காணார்கொல் இவ்வூரவர். குறள் விளக்கம்: என்னை விட்டு பிரிந்து போய்விட்டார் என்று என்னவரை ஏசும் இவ்வூர் பெண்கள் அவர் நாளும் என் கனவில் வருவதைக் கண்டு அறியாரோ? குறள் நனவினான் நம்நீத்தார் என்பர் கனவினான் காணார்கொல் இவ்வூரவர்.